ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இன்றைக்கி சிகப்பரிசி சாதம் தான் செய்ய போகிறேங்க. சிகப்பரிசி அவ்வளோ அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இதை வந்து கூழாகவும் குடிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு தோசை மாவு கூடி சுட்டலாங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு சிகப்பரிசி. இதில் நம்ம சாப்பாடு தான் செய்ய போகிறோம். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊறணுங்க. இது நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு சாப்பாடு செய்யலாங்க. பாருங்கள், சிகப்பரிசி நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதுக்கு தண்ணி வந்து ஒலை வச்சு விட்ருக்குறேன். நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு பிளேட் போட்டு மூடி வைக்கலாம். பாருங்கள், ஒலை நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி போட்டுடலாங்க. கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இது நல்லா வெந்து வரட்டும்.
பாருங்கள், சிகப்பரிசி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை வடிச்சிடலாம் நம்ம. பாருங்கள், சிகப்பரிசி சாப்பாடு வடித்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், கிழங்கு போட்டு சாம்பார் வச்சுருக்கோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.